உடம்புல வந்து சளி, காய்ச்சல் பிரச்சனைகள் இல்லாமல், தொண்டை சளி இல்லாமல், இந்த செருமிக்கிட்டே இருப்பாங்க சிலவங்க, தொண்டையில் ஏதோ அடைச்சிருக்கிற மாதிரியே, அவங்களுக்கெல்லாம் இந்த கஷாயம் வந்து ரொம்ப அற்புதமான பலன் தரும். நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான தீர்வை கொடுக்கக்கூடியது. இந்த இலை பார்த்தீங்க அப்படின்னா நுரையீரலினுடைய வடிவம் அப்படியே இருக்கும். மனித நுரையீரல் எப்படி இருக்குமோ அந்த வடிவமும் இருக்கும். அதில் இருக்கிற நரம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மனித நுரையீரலில் ஓடுற நரம்பு கோடுகள் போலவே இந்த இலையில் உள்ள கோடுகளும் இருக்கும். நுரையீரல் வலு இழந்தவங்க இதை மட்டுமே கஷாயம் போட்டு குடிக்கலாம். நுரையீரலை அவங்களுக்கு வந்து வலுப்படுத்தும். இருமல், சளி சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கு இந்த இலையை வந்து ஒரு 20 இலை. வணக்கம். உணவே மருந்து என்கின்ற அழகிய சேனலுக்கு சிறுவில்லிபுத்தூரிலிருந்து பாரம்பரிய வைத்தியர் ஆனந்த் பேசுகிறேன். இப்போ வந்து என் கையில் இருக்கிறது மந்தாரை அப்படிங்கிற ஒரு நல்ல மூலிகை. இந்த மந்தாரை மூலிகை வந்து ஒரு நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான தீர்வை கொடுக்கக்கூடியது. இந்த இலை பார்த்தீங்க அப்படின்னா நுரையீரலினுடைய வடிவம் அப்படியே இருக்கும். மனித நுரையீரல் எப்படி இருக்குமோ அந்த வடிவமும் இருக்கும். அதில் இருக்கிற நரம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மனித நுரையீரலில் ஓடுற நரம்பு கோடுகள் போலவே இந்த இலையில் உள்ள கோடுகளும் இருக்கும். இது வந்து நுரையீரலை வலுப்படுத்துறதுல ஒரு அற்புதமான மூலிகை இந்த மந்தாரை. இதில் வந்து 3 வகை உண்டு. இது வந்து பிங்க்கு கலரு, இது வந்து தாமிர சத்து அதிகமாக உள்ள சிவப்பு நிற, இளம் சிவப்பு நிற பூ உள்ள மந்தாரை. இன்னொன்று வந்து மஞ்சள் நிற பூ இருக்கும். அதில் வந்து கெந்தக சத்து அதிகம். கெந்தக சத்து அதிகமாக இருக்கிறது வந்து உடல் சூடை வேகமாக குறைக்கும், உடலில் வெப்பம் இல்லாமல் பாதுகாக்கும். பெண்கள் அதை சாப்பிடும்போது அவங்களுக்கு இந்த வெள்ளைப்படுதல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற பூ அவங்க இந்த மந்தாரை பூவில் மஞ்சள் நிற பூ உள்ளது அவங்க சாப்பிடலாம். வெள்ளை நிற பூ உள்ள மந்தாரையும் இதில் உண்டு. அது வந்து கொக்கு மந்தாரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொக்கு மந்தாரை பூ வந்து சித்த வைத்தியத்தில் பாசன பொருட்களை சுத்தி பண்ணுறதுக்கும் அந்த பாசன பொருட்களை கட்டுவதற்கும் அந்த கொக்கு மந்தாரை உபயோகப்படுது. அதனுடைய பூ இதழ்களும் நம்ம வந்து சாப்பிடலாம். அதில் வந்து வங்கச்சத்து அதிகம், அலுமினிய சத்துன்னு சொல்லுவாங்க, வங்கம்னு சித்தர்கள் சொல்கிற அந்த வங்கச்சத்து அதில் அதிகம். வங்கச்சத்து அதிகமாக இருக்கிறத சாப்பிடும்போது சர்க்கரை நோய் குறையும். சர்க்கரை நோய் குறையிறதுக்கு வந்து வங்கச்சத்து உடம்புல வந்து அவசியமாக வேணும். அது போக இந்த 3 இலைகளுமே ஒரே அமைப்பில் தான் இருக்கும். 3 இலைகளுக்கும் ஒரே குணம்தான். இந்த 3 இலைகளுமே நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கு வந்து ரொம்ப அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. இந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கு இந்த இலையை வந்து ஒரு 20 இலை கொஞ்சம் ஒரு 3 விரல்கிட்ட எடுக்கிற அளவு துளசி இலை, இம்புரல் இலை, கற்பூரவள்ளி இலை, இது எல்லாத்தையுமே போட்டு நீங்கள் கஷாயம் இல்லைன்னா டீ மாதிரி போட்டு சாப்பிடலாம். எதுவுமே கசப்பு சுவை இருக்காது. கற்பூரவள்ளியும் கசக்காது, துளசியும் கசக்காது, இம்புரலும் கசக்காது, இந்த மந்தாரையும் கசப்பு சுவை இருக்காது. இதை டீ மாதிரி போட்டு இந்த மழை நேரங்களில் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ டைமண்ட் கல்கண்டோ தேனோ போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இருமல், சளி சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இலையை பறித்து நிழலில் காய வச்சு காஞ்சதாகவும் உபயோகப்படுத்தலாம். முழு இலையாக இல்லாமல் மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கலாம். மிச்ச பொருட்கள்லாம் இது மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருக்குது, இம்புரல் இல்லை, துளசி இல்லை, கற்பூரவள்ளி இல்லை அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் சூர்ணமாகவே கிடைக்கும். அதை வாங்கி ஒரு 1/4 டீஸ்பூன் இதோடு நீங்கள் சேர்த்து போட்டு கஷாயமாக சாப்பிடும்போது இந்த மழை நேரத்தில் அவசியம் வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ இதை நீங்கள் தொடர்ந்து குடிக்கிறதுல உடம்புல வந்து சளி, காய்ச்சல் பிரச்சனைகள் இல்லாமல், தொண்டை சளி இல்லாமல், இந்த செருமிக்கிட்டே இருப்பாங்க சிலவங்க, தொண்டையில் ஏதோ அடைச்சிருக்கிற மாதிரியே, அவங்களுக்கெல்லாம் இந்த கஷாயம் வந்து ரொம்ப அற்புதமான பலன் தரும். நுரையீரல் வலு இழந்தவங்க இதை மட்டுமே கஷாயம் போட்டு குடிக்கலாம். நுரையீரலை அவங்களுக்கு வந்து வலுப்படுத்தும்.
இன்றைக்கு மக்களுக்கு தேவையான ஒரு அற்புதமான தகவலை சொல்லியிருக்கீங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றியா.